அத பாரு, அத பாரு, அத பாரு, அத பாரு.
என்ன என்ன
என்னுடைய நாடு கேகய நாடு.
யாரு?
கேகய நாட்டு எங்க அப்பா தூரிகை மன்னன்.
ஆஹா. ஆ.
தூரிகை மன்னனுக்கு இரண்டு மனைவி, ராஜகன்னிகை மாளவிகை.
ஆமா. யார் யாரு? ஓஹோ.
என் சொல்லியார் இரண்டு மனைவிமார்கள்.
ஆ. மனைமார்கள்.
ராஜகன்னிக்கு பிறந்தவர் எங்க அக்கா சுதர்சனா தேவி.
ஆமா. அக்கா. ஓஹோ.
மாளவிகை என்று சொல்லியார் மனைவிக்கு பிறந்தவர்.
ஆ. என்னது?
நாங்கள் எத்தனை பேர்?
எத்தனை பேரு?
104 பேர்.
ஓ எப்பா எப்பா, 104.
104 பேர்.
ஆ.
அதுல மூத்தவர் நான் தான் சிங்கப்பல கீசகன்.
ஓஹோ. உங்க பேரு? சிங்கப்பழக்கசகன்.
ஒரு ரோகத்திற்கு 1000 சிங்கபலம் கொண்டவர்.
ஆ. ஓ அப்பா.
அப்படிப்பட்ட இந்த சிங்கபல கீசகன் யாரு?
ஆமா.
எங்க அப்பா சொன்ன உரிய மகாராஜ், கேகய நாட்டு ஆண்ட உரிய மகாராஜனுக்கு பிள்ளையாக பிறந்து நாங்கள் 104 பேர் வாழ்வோம்.
யார் யாரு? ஆமா. ஓஹோ. ஆ. ரெண்டு. ஆமா.
அப்படி இருக்க டேய், நான் கீசகன்.
ஓஹோ. ஓ. ஆமா.
என்னுடைய தம்பிமார்கள் 103 பேர் உப கீசகர்கள்.
ஓஹோ. ஆ. கீசகன்.
இப்படியா எங்க கேகய நாட்டு சிறு சிறுமாக என் தந்தைக்கு பிறகு இப்பொழுது ஆண்டு வருவது யார்?
ஆமா. ஆஹா. ஆ. ஆமா. ஓஹோ. யாரு?
நானே ஆண்டு வருகிறேன்.
நீங்க தான்.
கேகய நாட்டுக்கு அரசனாக நான் ஆண்டு வந்தால் சீரும் சிறப்பாக நான் எப்படி வர்றேன்?
ஆ. என்ன? ஓஹோ. எப்படிங்க?
என்ன காரணம்? அழகான மாமன் மலை ஆடுகிறேன்.
ஏய், நான் சாதாரணமான ஆள் கிடையாது.
எப்படிங்க?
என்னுடைய நாட்டிலே
நாட்டிலே
வெகு ஆண்டு காலமாக
ஓஹோ
மழையானது பெய்யாமல் என்னுடைய நாடு வறட்சிக்குள்ளானது.
இல்லை நாடு மைதாங்க.
என்னடா இது, இப்படிப்பட்ட வறட்சிக்கு ஆளாகிவிட்டது நம்முடைய நாடு அப்படி என்று யோசித்து, வறட்சிக்கு காரணம் மழை பெய்யாமல், மழையை கொடுக்கக்கூடியவன் யார்?
ஓஹோ ஆமா நாடு. ஓஹோ ஆ மைதாங்க. ஒண்ணு.
வருணன்.
ஆ
அவன் ஏன் நம் நாட்டை எந்திரித்தான்?
அதானே.
ஏன் மழை பெய்யவில்லை?
ஓஹோ
அந்த வருணன் மீது எனக்கு கோபமானது வந்தது. அந்த வருணன் மீது கொண்ட கோபத்தின் காரணமாக நான் என்ன செய்தேன்?
ஓஹோ
அந்த வருணனோடு யுத்தத்திற்கு சென்றேன்.
ஆ சென்று.
வருணனோடு ஆறு வார யுத்தமான செய்து வருணனை வென்று அந்த வருணன் எனக்கு அடிபணிந்தான்.
ஆமா. ஆஹா ஆ
டேய், நான் எப்ப சொல்றனோ என் நாட்டுல மழை பெய்யணும்.
ஆமா அப்பா செய்யணும்.
அப்படி என்று அந்த வருணனோடு யுத்தம் செய்து வெற்றி அடைந்து அந்த வருணனை எனக்கு அடிமையாக்கி விட்டு நேராக வந்து கொண்டே இருக்கிறேன்.
ஆஹா ஆமா எங்க வந்துட்டே இருக்கீங்க.
எனக்கு அக்கா சொன்னதே ஒன்று.
ஆமா கேட்கறாங்க.
எங்க அக்கா பேர் தெரியுமா? எங்க அக்கா பேர் தான் சுதர்சனாதேவி.
ஆமா.
எங்க அக்கா சுதர்சனாதேவி சீருசமாக விளாட நாட்டை ஆடு விளாட மன்னனுக்கு கொடுத்தோம்.
ஓஹோ ஆமா. ஓஹோ ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன ஆச்சு?
எப்படியா?
ஏய், நான் என்ன செய்தேன்?
ஆமா வரும்போது ஓஹோ வந்துட்டே இருக்கீங்க.
நேராக இருந்து வருணகிட்ட இருந்து சண்டை செய்து விட்டு தேவலோகத்திலிருந்து இறங்கி கீழே வர பார்த்தா வர்ற வழியில ஒரு சீரும் சிரமமான நாடு.
ஆ ஆமா ஐயோ ஓஹோ ஆமா.
ஆமாண்டா, மத்திய நாடு நாடானது சிறப்பான முறையிலே செழிப்பாக இருக்கிறது.
ஆ இருக்குது.
என்னடா இது, நம் நாடு இவ்வளவு வறட்சியாக இருந்தது, நாம் வருணனோடு சண்டை செய்து விட்டு மழை பொழிய வைத்து விட்டு வருகிறோம்.
ஆ இருக்குது. ஆமா இருக்குது.
ஆனா இந்த நாடானது இவ்வளவு சிறப்பாக இருக்குது அப்படின்னு நாட்டை பார்த்த செழுமையாக இருக்கிறது.
இங்க சிறப்பா இருக்குது. அதானே. ஆமா. ஓஹோ அதுதான்.
நாட்டு மன்னனை பார்க்கலாம் அப்படின்னு அரசாங்கத்துக்கு வெளியில நின்று இப்படி எட்டி பார்த்த நாட்டு மன்னனு அந்த நம்ம மடுவுக்கும் மதிலுக்கும் வித்தியாசம் இல்லாம அந்த மாதிரி இருக்கிற ஆளு.
ஆமா. என்ன ஆச்சு? ஆ ஆஹா ஆ ஆ இருக்கிறாங்க.
நாடு பெருத்த நாடாக இருக்கிறது, அரசன் சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறான்.
ஓஹோ ஆமா.
எனக்கு வந்துருது கோபம். இப்படிப்பட்ட அழகு பொருந்திய நாட்டிற்குரிய மன்னன் இவன் கிடையாது அப்படி என்று நேரா போன அரசாங்கம் நேராக சென்று வேகமாக சென்று
அதுதான். யாருங்கய்யா?
அவன் உட்கார்ந்துக்கிற அரசாங்கத்துல
ஆ அப்படிங்கய்யா.
ஒரு நாட்டு அரசனை போய் நாம யாருமே தெரியாத ஆளு, அவனை போய் வாடாண்டா கோவம் வருமா இல்லையா?
ஆ வாடான்னு சொன்னா கோபம் வரும்.
கோவம் வரும்.
ஆ
கோபத்தோடு அரசாங்கத்துல இருந்து எழுந்து வரான்.
வந்தா நான் தான்.
நீ வாடா கோபத்தோட.
ஆ யாருங்கய்யா?
டேய், வாடா இங்க.
ஒருத்தன் எங்க வரான்? விட்டா ஒண்ணு அவனை ஒரே அடி.
என்ன ஆனா என்ன ஆளு ஆளு அதோடு சரி.
அவன் பேரு திருக்கர்த்தன்.
ஆ
அவன் என்ன பண்ணான்? நான் ஒரு அடிதான் அடிச்சேன், அடுத்த நொடி அவன் அங்க நிக்கல.
அடிச்ச ஒன்றும் முடியல.
ரெண்டாவது எதிர்த்து பேசுவானே,
முடியாதுங்க. ஆ
பேசவே இல்லை.
ஓஹோ.
அவன் மொண்டாட்டி மேகலாவதியா அவன் பக்கத்துல இருந்தா பாரு, அவன் கையை பிடிச்சான் கிட்ட கட்டான்.
ஆ யாரு? ஐயா. ஓஹோ.
அது யாரும் தெரியல, அவன் தம்பி போல இருக்குது.
தம்பி.
அவன் ஒரு பக்கம் குடு குடுன்னு ஓடியான், இவன் பொண்டாட்டி கையை பிடிச்சிட்டு ஓடினான்.
ஆமா, ஓடதான் ஓடலாம்.
அவன் பின்னாடி அவன் தம்பி ஓடினான்.
ஓஹோ.
அதோட ஓடினவன் தான் இந்த பக்கமே திரும்பி பார்க்க.
அவ்வளோதான் சரி. திரும்பல.
யாரு?
ஆ
திருக்கர்த்தன் ஒருத்தன். அந்த நாட்டை, அந்த மச்ச நாட்டை சீரும் சிரமமாக என் அக்கா சுதர்சனா தேவிக்கு தாம்பூல செலவு காசு கொடுத்துங்க.
நாட்டை நாட்டை ஆ தேவிக்கு பரவாயில்லங்க, பரவாயில்ல.
இப்ப எங்க மாமா இருக்கிறாரு விராட மகாராஜன், அந்த நாட்டையும் சேர்த்து சிறப்பான முறையில் ஆண்டு வருகிறார்.
ஆமா. ஆ ஆஹா.
நான் எங்க இருக்கிறேன்?
எங்க நாட்டுங்க?
கேகய நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா.
நான் எப்படி வர்றேன்?
எப்படி?
என்ன காரணம்? கையில் கடகம் முட்டி, கையில் கடகம் முட்டி, நானே என்னைய மாட்டி. எனக்கு கையில் கடகம் முட்டி, நானே என்னைய மாட்டி. அட துர்காமணி வளர்ந்த யானையும் அழிக்க, எனக்கு துர்காமணி வளர்ந்த யானையும் அழிக்க. ஐயா, அட குத்திருமித்திரு சத்திருவாக
ஆமா.
ஈரேழு 14 உலகம் என்னை கண்டால் நடுங்குவார்.
உலகம். ஆமாங்க. நடுவார்கள்.
அப்படிப்பட்ட வீராதி வீரன் என்னுடைய பிதா, என்னுடைய தீரம், என்னுடைய வீரம், என்னுடைய வீர வைராக்கியம் அப்படிப்பட்டது.
வீரன் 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 வீரன். ஆமாங்க. ஓஹோ.
இந்த கீசகர் என்னில் அடங்கா வீரப்பட்டவர்.
ஆ ஆமா, கண்டிப்பாங்க.
அப்படிப்பட்ட வீராதி வீரர் கீசகராஜ்.
ஓஹோ. ஆ என்றால்
அப்படி என்ன நாட்டு அரசர்கள் அனைவரும் என்னை கண்டால் நடுநடுங்குவார்.
எல்லாருமே. ஆமாங்க. ஓ ஓஹோ.
ஒரு ரோமத்திற்கு 1000 சிங்கமன்.
அதோ எப்பா
ஒரு மனுஷனுக்கு எப்பத்தனை ரோமம் இருக்கும்?
ஆமாம் சாமி, என்ன பார்க்க முடியுது?
என்னில் அடங்காத கோடிக்கணக்கான அப்படிப்பட்ட பலம் பொருந்தியவன் இந்த கீசகர்.
சைலன்ஸ். ஓஹோ. ஆ வீட்டுவன்.
என்னுடைய தம்பிகள் உபகேசகர் இருக்கிறார்கள், யாருக்கும் அஞ்சாத நெஞ்சம் கொண்டவர்.
ஆ ஆமாங்க. ஆஹா. ஆ மைதான்.
அப்படிப்பட்டவர் என்னுடைய தம்பியார் இருந்து வந்தார்.
ஆ ஆஹா. ஆ
சிறப்பான முறையில் நாட்டை ஆண்டு வருகிறார்.
புரியுதே. ஆ ஆமா.
கேகைய நாட்டை என்னுடைய அக்கா சொன்ன சுதட்சணாதேவி அவங்களுக்கு நாங்க எத்தனை தம்பி?
ஆமாங்க. எத்தனை பேர்?
104 பேர்.
104 பேர்.
எங்க அக்காவுக்கு ஒண்ணுன்னா அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
எங்க மாமா கூட எங்க அக்காவை பார்த்து அப்படியே தட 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 தடன்னு உதிரி பாருங்க.
அவர் ஒண்ணு கேட்க முடியாது. அவர் கூட அக்கா என்னன்னு கேட்க முடியாது.
ஏன் எங்க அக்கா சாதாரணமான ஆள் கிடையாது.
ஆமா, அவ்வளோதாங்க.
ரவ வாசனை அடிச்சா போதும்,
போச்சு.
முதிரியா இருந்தா கூட பரவாயில்ல.
ஓ
அப்படி வந்தா எங்க அக்காவுக்கு தான் சட்டம், எங்க அக்காவுக்கு தான் அந்த திட்டம்.
அக்கா என்ன வாங்க இது?
தாம்பள செலவுக்கே ஒரு நாட்டை கொடுத்துக்கிறோம்.
அதான் காரணம்.
எங்க அக்காவுக்காக நான் என்ன செய்வேன்?
ஒண்ணும் பண்ண முடியாதுங்க.
ஆனா எங்க அக்காவுக்கு அன்னைக்கு நாட்டை கொடுத்துட்டு வந்த பாரு, அத்தோட சரி.
ஆ, ஆமா, திரும்ப வந்து பார்க்கவே இல்லையா?
உன்னை எங்க அக்காவை போய் பார்க்கணும்.
ஐயோ.
எங்க அக்காவை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஆ,
இல்லைன்னா எங்க அக்காவை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
மாட்டேங்க.
இல்லைன்னா எங்க அக்கா என்ன பண்ணுமோ?
என்ன பண்ண சொல்ல முடியாது.
நாலு பேர் பாருங்க. அந்த அக்கா உங்க அக்கா அது சொல்லல, நீ ஏன் தப்பா நினைச்சுக்கிற?
ஆ.
உங்க அக்காவை பார்த்துன்னே இருக்கணும், அப்புறம் ஒழுக்கமா இருக்கும்.
பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆ.
இல்லைன்னா நாலு பேர் இருக்குன்னு போடும்.
எங்க
எங்க சொல்ல நீ வா, அங்கேயும் போற, நீ போ, அங்க பேசி போ.
டேய், அப்படிப்பட்ட பாசம் மிகுந்தவர் என் அக்கா.
ஆமா, அக்கா ஒரே அக்கா வைக்க.
தம்பி மீது பாசமும் பஞ்சம் உடைய எங்க அக்கா.
ஆமா
அதனால இன்னைக்கு எனக்கு ஒரு எண்ணம், எங்க அக்காவை போய் பார்க்கலான்னு.
ஆமா, என்ன மைதாங்க ஏன் மாட்டியா?
அதனாலதான் நான் வந்துக்கிறேன். நான் ஏன் வந்தேன்?
ஏன் ஏன் ஏன்?
எதுக்கு?
ஏய்.
அட வண்டி கூட திரும்ப பாசம் கொண்டு அட வண்டி கூட திரும்ப பாசம் கொண்டு.